வணக்கங்க. நம்ம இப்போ பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, sani peyarchi palangal ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுங்க. சரிங்களா? சரி, என்ன சனி பெயர்ச்சியை பற்றி நீங்கள் என்ன பேச போறீங்கன்றது கேட்குது. அதாவது முதல்ல நம்ம சனி பகவானுடைய அவரை பற்றின ஒரு நல்ல விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்குங்க. சனினாலே வந்து எல்லாமே ஒரு பாப கிரகங்கள், மோசமான ஒரு சனி பகவான் நமக்கு வந்துருச்சுன்னா கெடுதல் நடக்கும் அப்படின்னே ஒரு பீதி இருக்கு மக்களுக்கு. முதல்ல அதுலேருந்து நீங்கள் வெ வெளியே வாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னாலே, சனி பகவானுக்கு தான் சனி ஈஸ்வரன்ற ஒரு பட்டமே இருக்குங்க. அது எதற்காக கொடுத்துருக்காங்கன்னா, ஈஸ்வர பட்டம் இரண்டு சுவாமிக்கு வந்திருக்கு. எந்தெந்த சுவாமி வந்து நந்தி ஈஸ்வரர் சொல்லுவாங்க, அடுத்தபடியாக சனி ஈஸ்வரர். அதுவும் நவகிரகங்களுக்கு சனி பகவானுக்கு மட்டும்தான் அந்த ஒரு பட்டம் கொடுத்துருக்குன்னா அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு கிரகம்னே சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து ரொம்ப மிக மிக முக்கியம். எதற்காக அது சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் இருக்கும். இப்போ சூரியன்னா அப்பா, சந்திரனா அம்மா, ஆஹ் குருனா ஆசிரியர், அது மாதிரி ஒவ்வொரு காரகத்துவம் இருக்கும். வண்டி வாகனம் வேணும்னா எந்த கிரகம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், இந்த மாதிரி நிறைய காரகத்துவங்கள் இருக்கும். ஆனால் சனிக்கு என்ன காரகத்துவம்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆயுளே வந்து சனியை வைத்து தாங்க நிர்ணயிக்கிறோம். ஆயுள் காரகனே சனி பகவான் தான். உங்கள்கிட்ட கார் இருக்கு, பங்களா இருக்கு, எல்லாமே இருக்கு, ஆயுள் இல்லைன்னா வேஸ்ட் இல்லையா? ஸோ அந்த ஆயுளுக்கு அதிபதியே சனி பகவான். ஸோ அப்பேற்பட்ட சனி பகவான் வந்து நம்ம ஜாதகத்துக்கு நல்லபடியாக இருக்கணுன்றது தான் ஒரு விஷயம். ஸோ சனி பகவானுக்கு என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்த பாவங்கள் இருக்குல்ல, பாவங்கள் புண்ணியங்களுக்கு ஏற்ப வந்து அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்குறாருன்ற ஒரு விஷயம் தான். அதான் முப்பது வருடங்கள் வாழ்ந்தவரும் இல்லை, முப்பது வருடங்கள் தாழ்ந்தவரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒருத்தவங்களை பற்றி நம்ம இவங்க நல்லவங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்க்கறச்ச, நம்முடைய வாழ்க்கையில நம்ம கஷ்டமான நேரங்களில் தான் யார் கை கொடுக்குறா அப்படின்ற விஷயம் வந்து ஒரு கெட்ட நேரத்துல தான் தெரியும். ஸோ அந்த நேரத்திலேயே மற்றவங்களுடைய சுய ரூபத்தை கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ வந்து மக்கள் இருக்காங்க இல்லையா, இப்போ பணம் இருக்கும்போது எல்லாமே வருவாங்க, புகழ்வாங்க, அது உங்களுக்கு தெரியும். ஆனால் வந்து கஷ்டமான நேரத்தில் ஒரு எமர்ஜென்சி பீரியட் அப்படின்ற போது நிச்சயமாக உண்மையானவர்கள் வருவாங்க. அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த ஏழரை சனி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் வந்தே ஆகணுங்க. அந்த ஏழரை வருடங்கள்ல நம்ம பண்படுவோம். அதன் அதை வைத்துக்கொண்டு ஒரு முதலீடாக வைத்துக்கொண்டு ஒரு ட்ரைனிங் பீரியடாக வைத்துக்கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையை வந்து மீதி காலத்தை ஒரு சிறப்பாக கொண்டு போக முடியும். ஸோ அப்போ ஒவ்வொரு லைஃப்லையும் ஏழரை சனி வந்தாகணும். அதே மாதிரி ஏழரை சனி பிடிச்சிருச்சுனாலே எல்லாருக்கும் வந்து ஜெயிலுக்கு போயிடுவாங்க, கஷ்டம் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஏழரையில தான் சிஎம்மும் ஆனாங்க, அதே மாதிரி ஏழரையில தான் உள்ளேயும் போயிருக்காங்க. ஸோ நம்ம ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்தால் நிச்சயமாக நமக்கு நல்லது நடக்கும். சனியினுடைய காரகத்துவங்கள் ஒன்று முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுன்னும் பொழுது நிச்சயமாக சனி பகவான் நமக்கு நம்ம வந்து நேர்மையாக இருந்தால் அவர் நியாயவாதி சொல்லுவாங்க, அது மாதிரி நீதிமான் சொல்லுவாங்க. ஏன் சனி பகவான் உச்சமாக இருக்கக்கூடிய இடமே துலாம் ராசி தான். துலாம் ராசியினுடைய சின்னமே எதுன்னு பார்த்தீங்கன்னா தராசு தான். ஸோ அப்போ வந்து தராசினுடைய தன்மை மாதிரி தான் மக்கள் வந்து ஆஹ் அதான் சனி பகவானுடைய அருள் இருக்குங்க. ஒரு சனினாலே பார்த்தீங்கன்னாலே மக்களுக்கு அதிபதியான ஒரு கிரகம் சொல்லுவாங்க.
இப்போ ஒரு ஒரு படம் எடுக்கணும், ஒரு ஒரு ஆக்டர் ஆகணும், அல்லது வந்து ஒரு அரசியலில் பெரிய ஆளாக வரணும்னா சனி பகவானுடைய தேவை நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா சனி வந்து மக்கள் மக்கள் கூட்டம் இல்லைன்னா நம்ம வேஸ்ட் இல்லையா? வெறும் நம்ம மட்டும் படம் படம் படத்தில் நடிச்சுட்டு போகிறது வேஸ்ட்டு, நம்ம மட்டும் தனியாக மைக்கில் பேசுறது வேஸ்ட் இல்லையா? மக்கள் கூட்டம் இருந்தால் தான் அந்த பேச்சுக்கே ஒரு மரியாதைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு சனி பகவானுடைய தன்மை இருக்குங்க. சரிங்க, இந்த சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலத்துக்கு ஒரு முறை மாறுவாங்க. ஒரு ராசி கட்டத்திலிருந்து இன்னொரு ராசி கட்டத்திற்கு செல்வாங்க. அதனாலதான் வந்து அதுக்கு ஒரு பெரிய விசேஷமாக சனி பெயர்ச்சி என்ற ஒரு ஆஹ் எல்லார் கோவிலையும் வந்து ரொம்ப விசேஷமாக கருதப்படுகிறது. அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா சனியை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டே வந்தோம். சனி பகவானுடைய நட்சத்திரங்கள்லாம் இருக்கு இல்லையா? பூச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரங்க சனியினுடைய நட்சத்திரங்களாக இருக்கிறது. ஸோ இந்த நட்சத்திரங்களை கொண்டவர்களுக்கும் சனி பகவான் பெரிய அளவில் தொந்தரவு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பொதுவாகவே நீ நல்லது செய்தால் நல்லது செய்வார். அதாவது இந்த ஏழரை சனியில நீ ரொம்ப நல்ல ஒரு கேரக்டரா நல்லவனா இருந்து இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக அந்த ஏழரையில உன்னை மிகப்பெரிய அளவுல வந்து உயர்த்துவார். அதனால வந்து ஏழரை சனி இருக்கு வருது, அஷ்டமத்து சனி வருது, அது மாதிரிலாம் பயப்படாதீங்க. அதே மாதிரி சனியை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லும்போது மங்கு சனி பொங்கு சனிலாம் சொல்லுவாங்க. இது எத்தனாவது ரவுண்டுன்னு இது வேற இருக்கு. ஏழரையில வந்து இது ஃபர்ஸ்ட் ரவுண்டான்னு கேட்பாங்க, செகண்ட் ரவுண்ட் இருக்கான்னு. ஸோ இந்த எந்தெந்த ரவுண்ட்ல எப்படி எப்படி செய்வாங்கன்றதும் சில விஷயங்களா இருக்குங்க. சரிங்க, நம்ம ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேஷராசி அன்பர்களுக்கு வந்து சனி பகவான் என்ன செய்வா செய்ய போகிறார் இந்த சனி பயிற்சியில அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்கள் ராசிக்கு அதாவது சனி பகவான் விரயஸ்தானத்துல வராருங்க. ஸோ அதாவது என்ன, விரய சனின்னு வருது. ஏழரை சனியில முதல் முதல் பகுதி என்று சொல்லக்கூடிய விரய சனி. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும், ஐயோ ஏழரை வந்துச்சுன்னு பயப்படாதீங்க. உங்கள் ஜாதகத்தில் சனி பகவானுடைய நிலை மிக சிறப்பாக இருந்தால் இந்த ஏழரை ஒண்ணுமே பண்ணாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விரய சனின்னும் போது நம்ம ஒரு பக்குவமாக அதை அணுகணும். ஸோ விரயம்ன்றது என்ன, எதை குறிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செலவை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். நல்ல செலவா அல்லது கெட்ட செலவான்றது ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ ஒரு கல்யாணம் வீட்டில் நடத்துறது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஃபாரின்ல போய் படிக்க வைக்கிறதுக்கு படிப்பு கட்டணம், இது மாதிரியான நல்ல விஷயத்திற்கு நீங்கள் சுப செலவாக இதை அமைத்துக் கொள்ளலாம். ஏன்னா விரயம் நிச்சயமாக ஆகும் நமக்கு வந்துருச்சு. ஸோ நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் கூட ஆரம்பிக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா விரயம்ன்றது வருது. ஸோ நல்ல விஷயத்துக்காக நீங்கள் செய்யும்பொழுது அது நல்ல விஷயமா இருக்கும். இதுவே கெட்ட செலவுன்றது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டில் ஒரு கர்மங்கள் நடக்கிறது, மருத்துவ செலவு, இந்த ஆக்சிடென்ட், இது மாதிரியான விஷயங்கள். ஸோ நம்ம வந்து பாவ செலவுக்கு பதிலாக புத்திசாலித்தனமாக நம்ம ஒரு சுப செலவு பண்ணிடுங்க. ஒரு வீடு வாங்குங்க, லோன் வாங்கிக்கிங்க, இது மாதிரி ஒரு செலவு விரயமாயிடுச்சுன்ற மாதிரி பண்ணுங்க. அப்படின்னும் பொழுது இந்த விரய சனி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லதை கொடுக்குங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து பயப்படாதீங்க. அதே மாதிரி சனி பகவானுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல் தீபம் ஏற்றுங்க. அதுவும் இரும்பு விளக்கு இருக்கு இல்லையா, அதில் ஏ ஏற்றுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி இந்த ஏழரை சனியில் வர்றதுனால என்ன மாதிரி ஆகும்னு பார்க்கும்போது நிச்சயமாக நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் பலன்கள் கிடை கிடைக்குன்றது ஒரு விஷயம் இருக்குது. அதனால் தயவு செய்து நல்லதே செய்யுங்க. அப்படின்னும் பொழுது சனி பகவான் உங்க கூடயே இருப்பார், நல்லது தான் செய்வார். சனி வந்து கொடுப்பது போல யாருமே கொடுக்க மாட்டாங்கன்ற அளவிற்கு சனி பகவான் மிக நல்லவர். அதே மாதிரி சனி பகவான் ஒருத்தர் கொடுத்துட்டாங்கன்னா அந்த சொத்தை யாருமே அழிக்க முடியாது. ஸோ அதனால சனியினுடைய மகத்துவத்தை தெரிந்து கொண்டு நீங்கள் செயல்படுங்கள். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த சனி பயிற்சின்னு பார்க்கலாங்க. அப்பா ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க ரிஷபராசி. இன்னைக்கு நல்லா இருக்குமா, நாளைக்கு நல்லா ஆயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஏழரை சனியே வரல, ஆனால் நம்ம கஷ்டம் தான் பட்டுட்டு இருக்கோன்றது எனக்கு கேட்குது. நம்ம வந்து காரணம் என்ன பார்த்தீங்கனாலே ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்தே தொல்லை தான் உங்களுக்கு, எனக்கு தெரியும். ஏன்னா நிறைய ரிஷபராசிக்காரங்களை நான் பார்த்துருக்கேன். என்ன மேடம் அஷ்டம சனியும் இல்லை ஒன்றும் இல்லை நல்லா தான் இருக்குன்றீங்க, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்பே நகர்த்த முடியலன்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. சார் ஆனால் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு லாபஸ்தானம்ன்றது சொல்லுவாங்க. மூன்று ஆறு பத்து பதினொன்று என்ற ஸ்தானங்களில் சனி பகவான் வராரு. ஸோ அதனால் வந்து இது உபஜயஸ்தானம் என்று சொல்வார்கள். ஜெயம் என்றாலே வெற்றியை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த காலகட்டத்தை அழகாக பயன்படுத்திக்கிங்க. பொதுவாகவே லாபஸ்தானம் பதினொன்றாவது இடம்ன்றது மிக சிறப்பான ஒரு ஸ்தானங்க. அங்கே பாபகிரகமான சனி பகவான் வர்றதுனால நிச்சயமாக எண்ணியதை நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். ஆஹ் ஒரு அடுத்த லெவல் என்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு உங்களுடைய எங்கே போனாலும் அவம அவமரியாதை, கெட்ட பெயர் இது மாதிரிலாம் எடுத்திருப்பீங்க. அது எல்லாமே மாறி மதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் வரப்போகுது. சென்ற இடமெல் இடமெல்லாம் ஒரு சிறப்புன்ற அளவிற்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பான ஒரு காலகட்டம் சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் அதுக்காக வந்து நமக்கு தான் சூப்பராக இருக்கேன்னு சொல்லிட்டு கெட்டதெல்லாம் பண்ணிடாதீங்க. தயவு செய்து நேர்மையாக இருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு சனி பகவானுடைய முழு அருளும் வரும். என்ன என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய ஃப்ரெண்டு நம்முடைய ராசிக்கு சனி பகவான் தான் நண்பர். அதனால உங்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் வராது, நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்கள் நிச்சயமாக பரிகாரமும் செய்யணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு, அதாவது காக்காக்கு வந்து நீங்கள் ஒரு எள் சாதமோ நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதுக்கு நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எச்ச பண்ணாமல் ஒரு காக்காக்கு வச்சுட்டு நீங்கள் சாப்பிடுங்க. நிச்சயமாக சனியுடைய பூரண அருளும் உங்களுக்கு கிடைக்குங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அதாவது சனி பகவான் அதாவது பாகிஸ்தானத்திலிருந்து பத்தாவது இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு வராங்க. சரி, என்னடா அது பத்துல ச சனி பகவான் வந்தால் ரொம்ப கெட்டது நடக்குமோ அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. நிச்சயமாக உன் நல்லதாங்க நடக்கும். என்ன காரணம்னா பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. அதாவது தொழில் நமக்கு வேணும் அப்படி நிரந்தரமான ஒரு வேலை கிடைக்கணும்னா, அல்லது வந்து ஏதாவது ஒரு வேலையே இல் இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்களே மிதுன ராசிக்காரங்களாம். சும்மா தாங்க இருக்க, ஆறு மாசம் வீட்டில் தாங்க படுத்து கிடக்குறேன், வேலை கிடைக்கும் அது கிடைக்கும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தோம் ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்றவங்க நிறைய பேர் புலம்பிட்டு இருப்பீங்க. கவலைப்படாதீங்க. பத்தாவது இடத்தில் சனி பகவான் வராரு, கண்டிப்பாக உங்களுக்கு புரிய போறாரு. கவலைப்படாத. எப்போதுமே ஒரு கஷ்டங்கள் வருதுன்னா அது உங்களுக்கு ஒரு ட்ரைனிங் பீரியட் இருக்கு இல்லைங்க, அது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஒரு எக்ஸாம் எழுதுறோன்னா கண்டிப்பாக ஒரு விஷயம் கற்றுக்கணுன்னா கண்டிப்பாக உடல் வந்து உழைச்சி ஆகணுன்ற ஒரு விஷயம் இருக்குது. அதனால வந்து சனி பகவான் பத்தில் வருவதனால தொழிலை கற்றுப்பீங்க. அது பேஸ்மெண்ட்டான ஒரு காலகட்டம் இந்த ரெண்டரை வருஷம். இதை மிஸ் பண்ணாதீங்க, ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் போகிறதுக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அது மாதிரி வெளிநாடு முயற்சிகள்லாம் பண்ணக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள்லாம் இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான், நீங்கள் எங்கே போனாலும் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருந்துருவீங்க. கொஞ்சம் பிஸ்னஸ் மைண்டோட தான் செயல்படுவீங்க. அந்த பிஸ்னஸ் மைண்டு எங்கே பிஸ்னஸாக பண்ணணுன்ற சில விஷயங்கள் இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுங்கள், கெட்டு போக மாட்டீங்க. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சனி பகவானுக்கு முடிந்த வரைக்கும் சனிக்கிழமை அன்று எள் தீபம் ஏற்றிட்டு வாங்க. நிறைய விஷயங்கள் நல்லதே நடக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு சனி பயிற்சி எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு, அதாவது கடகராசி அன்பர்களுக்கு பாப்பாப்பா இந்த அஷ்டமத்து சனியில வந்து கெட்ட பேரோ கெட்ட பேரு அப்படின்னு சொல்லிட்டு எவன் பார்த்தாலும் நம்மளை ட்வீட் பண்ணிட்டே இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருப்பாங்க. நம்ம செவனேன்னு தான் பார்க்கோம். ஏன்னு சொன்னா கூட அதுக்கும் பிரச்சனை வருது, ம் சொன்னாலும் பிரச்சனை வருது. அதனால நம்ம எதுவுமே பே வாய் திறக்க முடியாத அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுலையும் பார்த்தீங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தா கூட மற்றவங்களையும் பிரிச்சு வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து நீ அப்படி பண்ணிட்ட இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு நிறைய பிரச்சனைகள், கெட்ட பெயர்கள்லாம் வந் நிச்சயமா வந்திருக்கும். நிறைய அவமானத்தையும் நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஆனா இந்த ரெண்டரை வருஷத்துல நிறைய பேரை பத்தின கேரக்டர் உங்களுக்கு புரிஞ்சிருப்பீங்க. யார் நல்லவன் யார் கெட்டவன்ற சில விஷயங்கள், அனுபவங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஆஹ் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இப்ப சனி பகவான் அஷ்டம சனி விடுபடுதுங்க. ஸோ பாகிஸ்தானத்துக்கு வர்றதுனால நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகள், இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுபிட்சகரமான ஒரு காலகட்டம் சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் நினைக்கிறது அப்படியே நடக்கும் அப்படின்வாங்க இல்லையா, அந்த அளவுக்கு அச்சீவ்மெண்ட்டான ஒரு காலகட்டம். ஆன்மீக எண்ணங்களும் கொஞ்சம் அதிகரிக்கும். அதே மாதிரி கோவில் குளங்களுக்கு போங்க. அதுவும் குறிப்பாக சனி பகவான் நம்மளை விட்டு போயிட்டாருன்னு அவரை மறந்துடாதீங்க, அவரும் ரொம்ப முக்கியம் நமக்கு. ச ஸோ சனி பகவானுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முடிந்தால் சனி பகவானுடைய ஸ்தோத்திர பிரிய சொல்லுவாங்க. சரி, என்ன ஸ்லோகம் அப்படின்னு பார்க்கும்போது காகத்வஜாய வித்மஹே கட்காஸ்தாய தீமஹி தன்னோ மந்தக பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை வந்து நீ நெட்டில் அடிச்சு பாருங்க, சனி காயத்ரி மந்திரம் அடிங்க, நிச்சயமாக வரும். அதை வந்து ஒரு டெய்லி ஒரு நூற்றி எட்டு முறை படிப்பது நல்லது. அதுவும் ஏதாவது ஒரு வேலை செய்ய போறீங்க அப்படின்னா இது சொல்லிட்டு போங்க, நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு, அதாவது சனி பகவான் எங்கிருந்து எங்கே போகிறார் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் ஏற்றுக்க தான் செய்யணும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இப்போதான் அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆக போகுது. பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்கனாலே கொஞ்சம் திமிரு அப்படி இப்படின்னு ஒரு பேர் எடுத்திருப்பீங்க. அது அஷ்டமத்து சனியில கேட்கவே வேணாம், நிச்சயமா அந்த பேர் வரும். நீங்கள் சாதாரணமாக அப்படி போயிட்டு இருந்தீங்களோட திமிரா போறான் பார் கண்டுக்காம அப்படின்னா நீங்கள் கவனிக்காம போயிருப்பீங்க, அது கண்டுக்காம போனதா ஆயிடும். ஸோ நீங்கள் தயவு செய்து எல்லார்ட்டையும் கொஞ்சம் வணங்கி வணங்கி தான் போயாகணும். விட்டு கொடுங்க, பொறுமையா இருங்க. யார் என்ன பேசினாலும் நம்ம விட்டு கொடுத்தால்தான் நமக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு நடக்குங்க.
சரிங்களா? அதே மாதிரி சிம்ம ராசிக்கு வந்து சனி பகவான் பெரிய அளவில் நன்மை செய்ய மாட்டார். ஏன்னா சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாதுன்னுவாங்க. ஸோ இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க, இந்த அப்பா பேச்சை கேட்காம இருப்பீங்க சிம்ம ராசிக்காரங்க. ஸோ அப்பா கிட்ட கொஞ்சம் மரியாதை கொடுங்க. அவங்க கெட்டதோ நல்லதோ வயதானதுக்கு அப்புறம் நமக்கும் வயசாகும். அந்த காலகட்டம் வரும்போது அப்பாவோட நிலைமை நினைப்போம், அப்போ நான் அப்பா இருக்க மாட்டார். அதனால இப்போ இருக்கும்பொழுதே அவரை வந்து துதியுங்கள். ஏன்னா சிம்மராசி அதிபதி யார்? சிவன். சிவன்னாலே அப்பாவை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்க சிவன் சிவ சிவபெருமானுக்கு வந்து நீங்க ஞாயிற்றுக்கிழமை அன்று, அதாவது பால் அபிஷேகம், ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு போய் கொடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து நீங்க விடுபட முடியும். மெயினா வந்து அப்பாவுக்கு மரியாதை கொடுங்க. என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அந்த ஆள் பெருசா அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஆஹ் அவர் சொல்றது சரிங்கப்பா சரிங்கப்பா அப்படின்னு சொல்லுங்க. நிச்சயமாக. ஏன்னா சொல்லுவாங்க இல்லையா, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்ற மாதிரி. எதற்கு இது மாதிரியான பரிகாரம் சொல்றேன்னா, இது நிஜமான இது வாழ்வியல் பரிகாரம். ஸோ நீங்க அவங்களுக்கு மரியாதை கொடுக்க கொடுக்க உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு சனி பகவான் எங்கிருந்து எங்கே செல்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது இதுவரை ஆறாவது இடத்துல இருந்தாங்க. ஸோ உப ஜெயஸ்தானத்துல இருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்திருப்பீங்க. சரி எது வந்தால் நம்ம தான் அப்படின்ற மாதிரி ஒரு பீரியடுன்னு இனிமேட்டு தாங்க இருக்குது. உங்களுக்கு ஏழுல சனி வராங்க. அது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா கண்டக சனின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏழரை சனியில் அது ஒரு கால்வாசி உங்களுக்கு கொஞ்சம் படுத்தும். அந்த இடத்துல இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய நல்ல விஷயமா இருக்குது. ஏன்னா கல்யாணம் ஆகிடும். கல்யாண பாரத்தை நீங்கள் சுமந்தே ஆகணும் இல்லையா? எப்படி கணவன் மனைவி பிரச்சனை வரணும்னா அப்போ கல்யாணம் ஆனால் தானே பிரச்சனை வரும். அதனால இது ஒரு நல்ல கல்யாணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு வரன் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏழுல சனி இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்குறச்ச, பார்ட்னர், ஃப்ரெண்டு இதெல்லாம் வந்து செவன்த் பிளேஸ் தான். ஸோ அவங்க கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இல்லைன்னா கெட்ட பெயர்கள், தேவையற்ற அந்த பிரிவினை இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி திருமணம் ஆயிடுச்சுன்னா கூட நீங்கள் அவங்ககிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இல்லைன்னா அப்புறம் கோர்ட்டு கேஸ்ன்னு பிரச்சனை ஆயிடுங்க. என்னடா அது பயமுறுத்துறான்னு நினைக்காதீங்க. உங்கள் ஜாதகத்தில் குடும்பஸ்தானம் கலத்திரஸ்தானம் மிக சிறப்பாக இருந்தால் இந்த தொந்தரவு கிடையாது. அதற்கு தான் ஜாதகம் முக்கியன்றது. எல்லா கன்னிராசிக்காரங்களும் கோர்ட்டுக்கு போயிடுவாங்க அப்படிலாம் கிடையாது. நம்ம ஜாதகத்தில் நல்லபடியாக குடும்பஸ்தானங்கள் இருந்தால் இந்த லக்னம் இதெல்லாம் பார்த்துட்டு அதன்படி நீங்கள் பண்ணால் நல்லது. ஆனால் பொதுவாக வந்து பார்ட்னர்ஷிப், ஃப்ரெண்ட்ஷிப் அண்டு பார்ட்னர்னாலே ஒய்ஃபும் ஒரு முக்கியமான ஆள். அதனால் அவங்ககிட்டயும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இதான் மெயின். எதுக்கு நான் வந்து நெகட்டிவ் சொல்கிறேன்னா, நெகட்டிவாக நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம்னா பாசிட்டிவ் ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தொழிலெலாம் ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஒரு கூட்டு தொழில் ஆரம்பிக்கலான்றது இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நல்லதே நடக்கும். கவலை வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டியது சனி பகவானுக்கு, அதாவது இன்னொரு ஒரு மந்திரம் சொல்கிறேன். இதுவும் வந்து ஸ்தோத்திர பிரிய சொல்லுவாங்க சனி பகவான். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாய மாத்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம். சொல்றதுக்கு ஐயோ நீங்கள் அசால்ட்டாக சொல்லிட்டீங்க, நானும் கஷ்டப்பட்டு தான் மக படிச்சேங்க. அதனால் நீங்கள் <laughs> தயவு செய்து இது நாலு வாட்டி படிக்க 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 ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது வந்துடும். இந்த மந்திரத்தை வந்து ஒரு தினமும் ஒரு எட்டு முறை படித்து கொண்டு நீங்கள் வெளியே போங்க. நிச்சயமாக அந்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகிடும். சனி பகவான் உங்களுக்கு நல்ல அருளை தருவார். வாழ்த்துக்கள்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அதாவது சுக்கிர பகவான் அதிபதி கொண்டவர் என்று சொல்லலாம். ஸோ நீங்கள் எப்படி பண்ணுவீங்க பார்த்தீங்கன்னா, நல்லா சென்ட் போடணும், நல்லா ட்ரெஸ் பண்ணணும், பளபளன்னு இருக்கணும், அட்ராக்ஷன்ற மாதிரி ஒரு எண்ணங்கள்லாம் இருக்கும். அதே மாதிரி வந்து எப்படி நம்மளை மெயின்டைன் பண்ணுறோமோ அதே மாதிரி வேலையிலையும் பர்ஃபெக்டாக சுத்தமாக, அதாவது கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருந்தீர்கள் என்றால் சனி உங்களுக்கு பயங்கர நல்ல விஷயங்களை தந்தே தீருவார். அதாவது நீங்கள் வந்து ரொம்ப ஜாலி டைப்பாக இருப்பீங்க, எல்லாமே இருக்கும், கொஞ்சம் பர்ஃபெக்டாக தான் இருப்பீங்க. என்ன பர்ஃபெக்ட்னா நேர்மையாக இருப்பீங்க, அது ஒரு முக்கியமான விஷயம். கெட்டதெல்லாம் செய்ய மாட்டீங்க, இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் போகணுன்ற ஒரு கேரக்டர் தான். பட் இந்த லேசினஸ் கொஞ்சம் வந்துடும் உங்களுக்கு. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் தவிருங்கள். என்ன காரணம்னா சனினாலே ஒரு மந்தக்காரகன்னு சொல்லுவாங்க, அப்புறம் பார்த்துக்கலான்ற ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் உங்களை மாதிரி சுறுசுறுப்பானவங்களும் யாரும் கிடையாதுங்க துலாம் ராசி அன்பர்கள். ஏன்னா செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒரே நாளே பத்து வேலையும் செஞ்சு முடிச்சிருவீங்க. அந்தளவுக்கு டேலண்டான ஒரு பர்சன் தான். அந்த ஒரு சொல்லுவாங்களே ஓவர் கான்ஃபிடன்ஸ் என்ன, அதை கொஞ்சம் நீங்கள் மட்டுப்படுத்திங்க. என்ன காரணம்னா அந்தந்த நேரத்தில் அப்பப்போ செய்யும்பொழுது அது சூப்பராக இருக்கும். கடைசி நேரத்தில் இந்த முயலாமை அந்த பிரச்சனை மாதிரி அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் ஆமை வின் பண்ணிட்டு போயிடும். ஸோ அதை கொஞ்சம் கவனத்தில் கொள்வது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்போ வந்து சனி பகவான் எங்கேருந்து எங்கே போகிறாரு அப்படின்னா பார்க்கும்பொழுது சனியோடைய நிலை வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசி போகிறது நல்ல விசேஷம். ஸோ துலாம் ராசி அன்பர்களுக்கு உபஜயஸ்தானத்தில் போகிறதுனால நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. உங்களுடைய செயல்கள் எல்லாமே பெரிய அச்சீவ்மெண்ட், பெரிய சொல்லுவாங்க இல்லையா, சாதனை படைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. ஸோ வந்து துலாம் ராசிக்கும் சனி பகவான் ஃப்ரெண்டு தான், ஏன்னா அங்கே தான் அவர் உச்சம் அடைகிறார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா நீங்கள் கொஞ்சம் லேசினஸை மட்டும் கம்மி பண்ணிவிடுங்க. இதுதான் முக்கியமான பரிகாரம். அடுத்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்று திருநள்ளாருக்கோ அல்லது அருகில் உள்ள ஒரு சனி பகவான் கோயிலுக்கு சென்று நீல வஸ்திரம், நீல துணி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு சின்னதாக சுவாமி போயிட்டு சாத்துவது மிக மிக நல்லதுங்க. இது நீங்கள் செஞ்சு பாருங்க, நிச்சயமாக இந்த சனி பயிற்சி உங்களுக்கு பல விதங்களிலும் ஏற்றங்களை தரும். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இது நாள் வரைக்கும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு தடையோட இருக்கும். ரெண்டரை வருஷம் வந்து நிறைய நல்லா சம்பாதிக்கவும் செஞ்சுருப்பீங்க. அதே நேரத்தில் பல துயரங்களையும் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அதான் சொல்லுவாங்க இல்லையா, ஜாலியாக இருந்துகிட்டே செத்து செத்து உழைக்கிற ஜா ஒரு டைம்ன்ற மாதிரி இந்த ரெண்டரை வருஷம் வந்து ஒரு நாள் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பீங்க, ஒரு நாள் பற்றி ரொம்ப ஃபெட்டப் ஆயிருப்பீங்க. சே என்னடா அது வாழ்க்கைன்ற அளவுக்குலாம் நீங்கள் இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு இருந்திருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு பாடுபடுத்தி இருக்கும். அதுவும் குறிப்பாக அந்த வீடு கட்டிட்டு இருக்காங்களே இந்த விருச்சிக ராசி அன்பர்கள், அது மாதிரி வீடு கட்டுறது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் வாங்கணும்னா பழைய வண்டியை வச்சு ஓட்டிகிட்டு இருப்பீங்க. அதுக்கு ரெடி பண்ணுறது போகிறது, திருப்பி வந்து திருப்பி வண்டி பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இப்படி நிறையா பணம் ஃபுல்லாக மெக்கானிக் அன்னைக்கு கூட கொடுத்துருப்பீங்க. அந்த அளவுக்குலாம் அந்த வண்டி வாகனத்தால் நிறைய பிரச்சனைகள், அம்மா கிட்ட சண்டை போட்டிருப்பீங்க, அம்மாட்ட பேசாமல் இருந்திருப்பீங்க, அந்த உறவு முறையும் சரியில்லாமல் இருந்திருக்கும். இது மாதிரி சொல்லுவாங்களே, ஒரு வருஷமாக இருப்பாங்களே அம்மா கிட்டேயே பேசுறது இல்லைன்ற மாதிரிலாம் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. ஸோ உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி விடுபட போகுதுங்க, ஃபிஃப்த் ஹவுஸ்க்கு வரப்போகுது. அதனால் நிச்சயமாக வீடு வந்து பாதியில் கட்டி முடித்தவர்கள் ஆனால் பார்த்தீங்கன்னா மீண்டும் துவங்கி கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது.
மீண்டும் உங்களுடைய அப்பா அம்மா கிட்ட அம்மா கிட்ட வந்து திரும்பி இணையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. ஸோ இந்த காலகட்டத்தை அழகாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதெல்லாமே வந்து கோச்சாரப்படி ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் உங்களுக்கு மேட்ச் ஆகும். உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு அந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக நடக்கும். என்னடா அது இவங்க சொல்லிட்டீங்க ஆனால் ஆகவே இல்லைன்னு கேட்காதீங்க. ஏன்னா அவங்கவுங்க ஜாதகம்னு ஒன்று இருக்குங்க, முக்கியமானது அதுதான். இது வந்து கோச்சார பலன்படி நிச்சயமாக ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் உங்களுக்கு மேட்ச் ஆகிடுங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் செய்ய வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா எள் பேக்கெட் இருக்கு இல்லையா, அதை வந்து சும்மா துணியில் போட்டுட்டு ஒரு ப ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு பிளாக் கலர் துணிங்க, அதை அழகாக மடித்து வெள்ளி வியாழக்கிழமை நைட்டு அன்றைக்கும் தலையில் தலைக்கடியில் வச்சுங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நைட்டும் வச்சுங்க. ரெண்டு நாள் பண்ணிவிட்டு சனிக்கிழமை அன்றைக்கி அதை என்ன பண்ணுங்கள், சா வீட்டில் சாதம் வடித்து அதில் வந்து அந்த எள்ளை வந்து பிணைஞ்சி காக்காக்கு வைங்க, நல்லதே நடக்கும். ஏன்னா அது காக்கான்ற ஒரு கிரகம், அந்த பறவை எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூத்தவர்கள் என்று சொல்லுவாங்க. அமாவாசை அன்னைக்குலாம் நம்ம யாருக்கு போடுறோம், காக்கா கூப்பிட்டு பண்ணிட்டு தான். ஏன்னா பெரியவர்கள் நம்ம செஞ்ச பாவங்கள் பித்ரு தோஷங்கள் ஏதாவது இருந்தாலும் அது உங்களை வந்து நிவர்த்தி பண்ணி நல்லதே நடக்கும். செஞ்சு பாருங்க. வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு சனி பகவான் அவருடைய நிலை அப்படின்னு பார்க்கறச்ச உங்களுக்கு என்னடா அது ஏழரை சனி முடிஞ்சிச்சு, எல்லாமே முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் வந்து தனுசு ராசிக்கு பெரிய அளவில் வந்து ஒரு நல்லதே இல்லைன்றது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கவலைப்படாதீங்க, நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே மாறப்போகுமா மாறாதா அப்படின்றது நினைப்பீங்க. இதுக்கடையில வேற அர்த்தாஷ்டம சனி வேற வரப்போகுதுன்னு வேற பயமுறுத்திட்டு இருக்காங்க ஜோசியர்கள்லாம். நம்ம ஏழரையில ஒன்றும் நடக்கலைங்க, மூணாவது இடத்துல இருந்தும் ஒன்றும் நடக்கலைங்க, என்னதான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கறது புரியுது. கவலையே படாதீங்க. அர்த்தாஷ்டம சனி வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ நீங்கள் வந்து குருவினுடைய அதிபதியை கொண்டவர்கள் தான். நீங்கள் ரொம்ப சுத்தம் சுத்தம் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த முறையும் நீங்கள் சுத்தமாக இருங்க, இந்த முறையும் நல்லா சுறுசுறுப்பாக இருங்க. நிச்சயமாக சனி பகவான் உங்களுக்கு நல்லதே செய்வார். மெயினாக வந்து ஆஞ்சநேயருடைய வழிபாடு மிக அவசியங்க. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிலை மாலையோ அல்லது வந்து பொதுவாகவே மூல நட்சத்திரம் உள்ள தனுசு ராசி அன்பர்கள் அந்த ஆஞ்சநேயருக்கு, ஏன்னா மூல நட்சத்திரம் வந்து ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம். ஸோ அன்று ஆஞ்சநேயரை போய் வழிபடுங்கள், நிச்சயமாக நல்லதே நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் திருமணம் ஆகாதவர்கள் மற்றும் வீட்டில் வந்து சுபகாரியங்களே எதுவுமே நடக்கலை, நல்ல விஷயம் நடக்கலை அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கவங்க கூட நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு மிக அவசியம். செய்யும் பொழுது நிச்சயமாக வரக்கூடிய தடைகள்லேருந்து உங்களை காப்பாற்றப்படுவீர்கள். வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். ஸோ உங்களுக்கு ஏழரை சனி விடுபட போகுது, பெரிய விஷயம். அப்பாடா இப்போதான் விரைய சனி நான்கு, ஜென்ம சனி நான்கப்பா, பாத சனி நான்கு, ஏதோ விட்டுது சனின மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா உப ஜெயஸ்தானத்துக்கு வருதுங்க. எப்போதுமே வந்து உங்களுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் நல்லதே செய்யக்கூடியவர். இந்த ஏழரை வருஷம் நிறைய இப்படி ஏமாந்துருப்பீங்க, அதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. யார்கிட்ட ஏமாந்தோன்ற விஷயங்கள் புரிய வச்சு தான் வெளியே சனி பகவான் கொண்டு வராரு. அதனால வந்து என்னடா அது கஷ்டங்கள் வந்ததுன்னு நினைக்காதீங்க. மற்றவர்களை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைச்சதேன்னு சொல்லி சந்தோஷப்படுங்க, சரிங்களா? ஸோ வந்து மகர ராசி அன்பர்கள் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, புதிய தொழில் துவங்குவீர்கள், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும் நிச்சயமாக. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்கள் ஃபாரின் போகணும்னு ஆசைப்படுறவங்க நிச்சயமாக ஃபாரின் போயிட்டு வர ஒரு ட்ரிப் கிடைக்கும். பொதுவாகவே வெளிநாடு வேலையும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் நல்லாமே பாசிட்டிவாகவே சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு மிக சிறப்பாகவே இருக்குது. அதே மாதிரி இந்த கடன் இருக்குல்ல, கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமாக இருப்பது இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் மகர ராசி அன்பர்கள். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது சனி பகவானுக்கு என்னவென்றால், முடிந்தால் ஒரு முறை திருநள்ளாறு போயிட்டு வாங்க. அந்த கோவிலுக்கு மட்டும் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு அந்த கோவில் மட்டும் போயிட்டு ரிட்டர்ன் வந்துருங்க. அதை விட்டு பக்கத்தில் கோவில் அப்படிலாம் போகாதீங்க. அந்த ஒரு பகவானை மட்டும் பார்த்துட்டு வர்றது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லை எங்கள்கிட்ட பொருளாதார வசதி இல்லைன்னா அருகில் உள்ள சனி பகவான் கோவிலுக்கு சென்று நீங்கள் எள் தீபமோ அல்லது வந்து எள் சாதம் சுவாமிக்கு படைச்சிட்டு அதை வந்து நீங்கள் அழகாக ஒரு எட்டு பேருக்கு தானம் பண்ணிட்டு வாங்க. நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு சனி பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாரு? சனி பகவான் தான். உங்களுக்கு ஏழரை சனியில, அதாவது த மெயினாக வந்து என்ன சொல்லுவாங்க, விரய சனி, ஜென்ம சனி, அடுத்தது பாதச்சனி. இந்த முக்காவாசி கிணற நீங்கள் தாண்டிட்டீங்க, கவலைப்படாதீங்க, பெரிய விஷயம் இது. அதனால மீதி பாதச்சனில எல்லாம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லதே நடக்க போகுது. அதுவும் கும்பராசி அன்பர்கள் வந்து இப்போ ஏதாவது தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா அது லைஃப் லாங்கு நிரந்தர பணியாக, நிரந்தர இன்கமாக உங்களுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த சொல்லுவாங்க இல்லையா, இங்கே ஒரு மூணு வருஷம் ஒர்க் பண்ணாங்க, இங்கே ஆறு மாதம் ஒர்க் பண்ணாங்கன்றது அந்த கதையெல்லாம் போய் நிரந்தரமான ஒரு வேலை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால வந்து ஏழரைலேயே நல்லது செய்யக்கூடிய ஒரு நேரமும் இருக்குன்றதை புரிஞ்சுக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்கன்னா, அந்த கும்பராசி அன்பர்களுக்கு திருமணம் ஆகாத அன்பர்களுக்கு, ஐயோ எவ்வளோ நாளாக நாங்கள் பார்த்துட்டே இருக்கோம், பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்றவங்களாம் ரொம்ப கவலைப்பட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ அது உங்களுக்கு பிடிச்ச ஒரு நபராக அமைவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்துடைய தசாபுத்திகள்லாம் வந்துச்சுன்னா நிச்சயமாக கல்யாணம் நடந்தே தீரும் சொல்லலாம். ஏன்னா குடும்ப பாரத்தை நிச்சயமாக நீங்கள் சுமக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். இருந்தாலும் அது சுகமான சுமை மாதிரி நிறைய பக்குவங்கள் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு பொறுப்பு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு நல்வழிப்படுத்துவார். வாழ்த்துக்கள். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் அப்படின்னு பார்க்கறச்ச, நீங்கள் முக்கியமாக சனி பகவானுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே நீங்கள் இந்த நீல கலர் மலை, குவளை மலர் சொல்லுவாங்க, அந்த நீல கலர் மலையில் மலர்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா சுவாமிக்கு வந்து சாத்துவது நல்லது. அது சனிக்கிழமை அன்னைக்கு பண்ணுங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு சனி பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். ஸோ உங்கள் வீட்டுக்கு தான் சனி பகவான் வரார். அதுவும் என்ன மாதிரி வராரு பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில ஜென்ம சனியாக வராருங்க. ஸோ மீனராசிக்காரங்க ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இதுதான். உங்களுக்கு பீக் டைம் சொல்லுவாங்கல்ல, ஜென்ம சனின்னு வாங்க. அப்பா அவன் பிடிச்சதுடா அப்பா ஜென்ம சனின்னு வாங்க. இந்த காலகட்டத்தில் எல்லார்ட்டையும் நேர்மையாக இருங்க. நிஜமா சொல்கிறேன், ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நேர்மையாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக சனி பகவான் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் வந்து தவறுகள் செய்யலாம், பார்த்துக்கலாம், இப்படி போகலாம் அப்படி போகலாம்னு சொல்லி மீன் மாதிரி எல்லாரையும் ஏமாத்தலாம்னு நினச்சின்னு வச்சிங்களேன், நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள் கண்டிப்பாக. நீங்கள் ஒருத்தர் ஏமாத்தணும்னு நினச்சிங்கன்னா அவங்க ஓப்பனாக சொல்லப்போனால் ம நீங்கள் ஏமாந்துட்டு இருக்கீங்கன்றது நீங்கள் யாருக்காவது சொல்லுவாங்க இல்லைங்களா, யாருக்காவது குழி வெட்டுறோம்னு நினச்சி நமக்கு ஒரு பக்கம் பள்ளம் தோண்டிட்டு இருப்பாங்க. அதனால சனி சனி பகவான் உங்களுக்கு, அதுவும் குரு பகவானுக்கும் சனி பகவானுக்கும் ஆகாது. அதனால தான் அவங்க சொல்கிறேன், மீனராசிக்காரங்க மேலே எந்த கோபமும் இல்லை, இருக்கிறத சொல்கிறோம் இல்லையா. அதனால நீங்கள் வந்து எல்லாரையும் சமாளித்த மாதிரி சனி பகவானை சமாளிக்க முடியாது. எல்லார்ட்டையும் டாக்டிஸாக இவங்ககிட்ட இது மாதிரி பேசுறது சொல்லுவாங்க இல்லையா, கழுவுற மீன் நழுவுற மீன் மாதிரி நீங்கள் இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இப்போ முடியாதுங்க. ஸோ அமைதியாக, பொறுமையாக, நியாயமாக, உண்மையாக எல்லார்ட்டையும் இருங்க, நல்லதே நடக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்க்கறச்ச நீங்கள் தயவு செய்து வாக்குவாதங்கள்லாம் செய்யாதீங்க. அதே மாதிரி பரிகாரன்ற பேர்லன்னும் பொழுது முடிந்தால் நீங்களும் திருநள்ளாருக்கு நிச்சயமாக சென்று வர வேண்டிய ஒரு ராசி, சென்று வாருங்கள். அதே மாதிரி அங்கே போயிட்டு அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு அதெல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வராதிங்க, அங்கேயே விட்டுட்டு போங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு நீங்கள் குளிச்சுட்டு சுவாஸ் அதாவது ஸ்நானம் பண்ணிவிட்டு சுவாமியை பார்த்துட்டு டேரெக்டாக வீட்டுக்கு வந்துடுங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு பரிகாரம். அதே மாதிரி முடிந்தால் ஊனமுற்றவர்களுக்கு, அதாவது ஊன ஊனன்னு சொல்லுவாங்க சனினாலே, வயதானவர்களுக்கு, பிச்சைக்காரங்களுக்கு, இவங்களுக்கெல்லாமே வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுறதெல்லாம் பண்ணுங்க. நிச்சயமாக நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.